ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வராகி தாயினுடைய ஆஷாட நவராத்திரியின் ஆறாம் நாளுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி அம்மாவுக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஆறாம் நாளுங்க. அதனால் தொடர்ச்சியாக எங்கள் வீட்டில் தாயினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் சேர்த்து தாங்க நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா சப்த மாதாக்களில் ஒருத்தராக இருக்காங்க. அதாவது அஞ்சாவது தெய்வமாக இருப்பாங்க அவங்க. லலிதாம்பிகையின் படைத்தளபதின்னு சொன்னேன் இல்லையா, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மா அவங்க. இவங்க வந்து பூமிக்கு அதிபதி, அதாவது பூமிக்கு உண்டான தெய்வம் இது. விவசாயிகள் வந்து இந்த அம்மாவை வணங்கிட்டு போய் விவசாயம் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு அந்த காலத்தில் விவசாயம் பண்ணுவாங்களாம். வராகி தாய்க்கு பிடித்த உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, கருப்பு உளுந்து வடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிழங்கு வகைகள் ஃபுல்லாக அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது பூமிக்கு அடியில் விளையிறது ஃபுல்லாக. பழங்களில் பார்த்திங்கன்னா மாதுளை அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ நம்ம சாமி கும்பிடுவோம். இப்போ வராகி தாய்க்கு தீப தூப ஆராதனைகள்லாம் முடிச்சிட்டோம். முடித்து நம்மளுடைய வேண்டுதல் பிள்ளை அம்மாட்ட கோரிக்கையாக வைக்க வேண்டியதாங்க. இந்த 6 நாளும் மனசில் ஒரு ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு.
அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த தாயினுடைய முகத்தை டெய்லி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளவு ஜம்முன்னு உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகு அம்மா வந்து. இன்றைக்கி நெய்வேத்தியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லவா பழமும் சுண்டலுங்க. இன்றைக்கி அம்மாவுக்கு இன்றைக்கி அதை தான் வச்சுருக்கோம். தீபம்லாம் எவ்வளவு ஒரு பிரகாசமாக இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீடே ஒரே மணமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த ஆஷாட நவராத்திரி எப்போ வரும்னு இருப்போம் நாங்களாம். ஏன்னா அம்மாவுடைய வருகைக்காக. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வராகி கோயிலில் எலுமிச்சம்பழத்தால் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வாங்க அதை பார்ப்போம். நீ என்னங்க, நாளைக்கு 7ஆம் நாள் ஆஷாட நவராத்திரியில் சந்திப்போங்க. நீங்களும் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.